சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆ என்னாச்சு சார்?
வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு. நான் அரசனூர் போயிட்டுருக்கேன். என் பேர் ஜிகே.
ஆ எனக்கு தெரியும் சார். ஊர் முழுக்க உங்க போஸ்டர் தானே ஒட்டி வச்சிருக்கோம். நான் வேலாயுதம் ஐயாட்ட தான் சார் வேலை செய்கிறேன். என் பேர் சுப்புங்க சார்.
ஓ.
ஆ சார் எனக்கு கார் ரிப்பேர் பார்க்க தெரியும். ஆ நான் பார்க்கட்டுங்களா?
ஆ பாருங்க.
ஆ சரிங்க சார். என்னண்ணே என்ன பிரச்சனை?
திடீர்னு வண்டி ரன்னிங்லேயே ஆஃப் ஆயிடுச்சு.
ஆஹா சரிண்ணே. ஆ ஒரு நிமிஷம் சார், இந்த வந்துடுறேன். டேய் கண்ணாடி தடா. டேய் இவளை தேடிட்டு முத்துவும் ஜிலேபியும் வந்துட்டு இருக்காங்கடா. நீங்க இவளோட சீக்கிரம் கிளம்புங்கடா. நான் ஜிகே சார் அனுப்பி வச்சுட்டு உடனே வந்துடுறேன்.
நாங்கள் எப்படிப்பா போகிறது சுப்பு? நீ வந்தால் தானே போக முடியும்.
டேய் சுபு, இந்த புள்ளைய நாங்கள் எங்கே கொண்டு போகிறது? நீயும் வந்தால் தானே சரியா இருக்கும். நீயும் எங்கள் கூடயே வந்துரு.
இல்லடா, ஜிகே சார் கார் ரிப்பேர் ஆயிடுச்சு. அதை சரி பண்ணி கொடுத்துட்டு நான் வேற வண்டி பிடிச்சி பின்னாடியே வந்துடுறேன். நீங்க உடனே கிளம்புங்க.
டேய் என்ன பேசிக்கிட்டு இருக்க? இப்போ நம்ம என்ன நிலைமையில இருக்கோம்? நீ பாட்டு கிரிக்கெட் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. அவருக்கு வேற யாராவது உதவி பண்ணுவாங்க, நீ வந்து வண்டியில ஏறு.
இல்ல இல்ல தப்பாயிடும். ஜிகே சார்ட்ட நான் யாரு என்னன்ற விவரத்தை சொல்லிட்டேன். அவரு வேலாயுதம் ஐயா கிட்ட நான் அவருக்கு ஹெல்ப் பண்ணலன்னு சொல்லிட்டாருன்னு வையேன், எனக்கு தான் பிரச்சனை.
இப்போ என்ன பண்ண சொல்கிற? நீ இல்லாமல் எங்களால் போக முடியாது.
சரிடா, நான் அவர் கார் ரிப்பேர் பண்ற மாதிரி அவரையும் அவர் கூட இருக்கிறவரையும் டைவர்ட் பண்றேன். நீங்க ரெண்டு பேரும் அவருக்கு தெரியாம இவளை நைஸா தூக்கிட்டு வந்து அவர் கார் டிக்கில போட்டு போயிடுங்க.
என்ன சொல்கிற? அவர் கார் டிக்கலையா?
ஆமாடா சீக்கிரம். இவளை தேடி ரெண்டு பேர் வந்துட்டு இருக்காங்க. அவங்க கண்ணில் இவ மாட்டினா அப்படிதான். சீக்கிரம் நான் சொன்னதை செய்யுங்கடா.
டேய் இல்லடா, இவளை அந்த கார் டிக்கில போட்டா கையையும் காலையும் ஆட்டி சத்தம் போட மாட்டாளா? அதை பார்த்து அந்த பெரிய மனுஷனுக்கு டவுட் வந்துடாது?
அப்படியே சொல்ற? ஏய், நீ அந்த கார் டிக்கிக்குள்ள இருக்கிறது வேற யாருக்கும் தெரியக்கூடாது. தெரிஞ்சதுன்னு வையேன், மவளை யாரு என்ன பண்ணாலும் பரவாயில்லன்னு அங்கேயே அறுத்து போட்டு போயிருவேன். டேய், இவ எதுவும் பண்ண மாட்டாடா. சீக்கிரம் இவளை கொண்டு வந்து அந்த கார் டிக்கில போட்டு கிளம்புங்க.